இன்றைய மன்னா ஏசாயா 48வது அதிகாரம் 21வது வசனம். ஏசாயா 48:21. அவர் அவர்களை வனாந்தரங்களில் நடத்தும்போது அவர்களுக்கு தாகவிடாயிருந்ததில்லை. கன்மலையிலிருந்து தண்ணீர் அவர்களுக்கு சுரக்க பண்ணினார். கன்மலையை பிளந்தார், தண்ணீர் ஓடி வந்தது. இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை எப்படி நடத்தினார் என்று. அவர்களை நடத்தின இடம் வனாந்தரமான ஒரு இடம். ஆனாலும் அவர்களை தாகத்தோடு அப்படி விட்டுவிடவில்லை. அவர்களுக்கு சரியான நேரத்தில் தண்ணீரை கொடுத்தார், அற்புதமான விதத்தில் கொடுத்தார். ஒருவேளை நீங்க கூட ஒரு வனாந்தரத்துல நடப்பது போல் நடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களை நடத்துகிற ஒரு தேவனாகிய கர்த்தர் ஆகவே உங்களை தாகத்தோடு அப்படி விட்டுவிட மாட்டார். உங்களுக்கு வேண்டிய தண்ணீரை சரியான நேரத்தில் அற்புதமான விதத்தில் கொடுப்பார். ஆகவே சந்தோஷமா இருங்க. அவர் நடத்துகிறபடினால் ஏற்ற வேளையில் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்வார். ஒரு நாளும் தாகத்துல நீங்க சோர்ந்து போவதில்லை. உங்களுக்கு வேண்டிய தண்ணீரை அற்புதமாய் கன்மலையை பிளந்து கொண்டு வருவார். வனாந்தரத்துல ஒரு கன்மலை எப்பொழுதும் வறண்டு போய் காய்ந்து போய் இருக்கும். அதுல ஈரப்பதமே இருப்பதற்கு வாய்ப்பில்லைன்னா அது வனாந்தரத்துல இருக்கிற ஒரு கன்மலை. ஆனால் கர்த்தர் அந்த கன்மலையிலிருந்து தண்ணீரை கொண்டு வர முடியும். உங்களுக்கு வேண்டிய அற்புதம் கர்த்தர் செய்ய முடியும். அவரே நடத்துகிறவர், அவர் சரியாக செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலையில உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் வனாந்தரத்துல நடந்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வேண்டிய தண்ணீர் வருவதாக, அவங்களுக்கு வேண்டிய அற்புதங்கள் நடப்பதாக, சரியான நேரத்தில் சரியான விதத்தில் அற்புதங்களை செய்ய வல்லமையுள்ள தேவன் அற்புதங்களை செய்யுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.